உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம தமிழ் முருகன் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனலில் போடக்கூடிய வரண் விபரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சமூகத்தோட பதிவிடுகிறோம் மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் அப்போதான் நம்ம சேனல் போறக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் மணமகள் பெயர் அகல்யா இவங்களுக்கு வயது வந்து முப்பத்தெட்டு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதிட்டீங்கன்னா இந்து சமுதாயத்தில் உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு சிம்ம ராசி மகம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்பிஏ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு கவர்மெண்ட் இபி ஆஃபீஸில் வந்துட்டு ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது இரண்டாம் திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவர் கூட பிடிக்காமல் இவங்க முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டு இன்னைக்கு தனிமையில் தான் இருந்துகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்களுக்கு வந்துட்டு அம்மா அப்பா அப்படின்ட்டு யாருமே கிடையாது அப்படிங்க னால இன்னைக்கு இவங்க என்னதான் செல்வம் செழிப்போட சந்தோஷமா இருந்தாலும் கடைசி வரைக்கும் ஒரு இந்த வந்துட்டு இன்னைக்கு சம்மதமும் இவங்களுக்கு சொந்த வீடு நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க இந்த மணமகள் வந்துட்டு தனிப்படியாக கோல்டே வந்துட்டு ஒரு முப்பது பவுனுக்கு மேலே வச்சிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு திருநெல்வேலி பகுதியில் வச்சுக்கிட்டு இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவரும் தன்னமரியே படிச்சுட்டு ஒரு நல்ல கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மணமகனாக இருந்தால் எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல இருக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகன் கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க குறிப்பா ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு ரொம்பவே ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமா மறைச்சு போட்டுருக்கோம் நேரில் வந்து கேட்டு மாப்பிள்ளையை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா முழு முழு தகவலையும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு விபரத்தையும் அனுப்பிச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே உங்களை தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மகேஸ்வரி இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி ஆறு வயது ஆகுது இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் போயர் தெலுங்கு உட்பிரிவை சேர்ந்தவங்க இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்பராசி சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க இவங்களுடைய கூடிய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி பண்ணிட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகள் வந்துட்டு இன்னைக்கு படிச்சுட்டு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறதுனால தனக்கு மறுவாழ்வு கொடுக்க போகிறவர் வந்துட்டு பெருசாக வேலைக்கு போகணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது தன்மாதிரியே படிச்சுட்டு தனக்கு பிஸ்னஸ்க்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகன் கிடைச்சா போதுன்னு சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமகளுக்கு வந்துட்டு கோடி கணக்கில் சொத்து இருக்கிறதுனால மணமகளுக்கு வந்துட்டு தேவையான அளவு நகை போட்டு மாப்பிளைக்கு ஒரு காரம் வந்துட்டு பிரசன் பண்ணிருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இந்த மணமக்களுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு நலன்ட்டு எல்லா வசதியுமே தனக்கு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க இவங்க வந்துட்டு உளுந்தூர்பேட்டை பேட்டை பகுதியில் தான் வசிச்சுட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க இவங்க ரொம்பவே ரெக்வெஸ்ட் பண்ணி கேட்டுருக்கிறதுனால இவங்களுடைய முகத்தை கொஞ்சம் மறைச்சி போட்டிருக்கோம் நேரில் வந்து கேட்டு மாப்பிள்ளையை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா முழு தகவலையும் கொடுக்கறேன்னு சொல்லியிருக்காங்க இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற இந்த வா இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அமுச்சு விட்டீங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு உங்களை பிடிச்சிருந்துச்சுன்னா அவங்களே தொடர்பு கொள்றேன்னு சொல்லியிருக்கிறாங்க